நண்பன் களைச்சிட்டான். ஆயா ஆயா அஞ்சு கிலோமீட்டர் முடிக்க போகிறான்டா நண்பன். ஃபயர்ரா. ஐயா ஐயா, என் நண்பனால் முடியலையே. சே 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 சே. நண்பன் ஓடுறானே, பரவாயில்ல. போய்த்தாங்க எல்லாரும். இதில் ரெண்டு பேர் லாஸ்ட்டில் போயிட்டுருக்கோம். அங்கே பத்து பேர் போய்த்தாங்க. அவன் வயலில் முடியலை ஒன்றும். வயலெல்லாம் அஞ்சு கிலோமீட்டர் ஃபினிஷிங். கந்தர்வக்கோட்டை இங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் இருக்குது. கிட்டத்தட்ட நம்ம ஊரில் வந்து ரோடுக்கு வர ரெண்டு கிலோமீட்ரு, இங்கிட்டு மூணு கிலோமீட்ரு ஓட்டியிருக்காங்க. இங்கேருந்து கந்தர்வக்கோட்டை ஒரு கிலோமீட்ரு இருக்குது. இந்த கோயில் வரையும் வெற்றிகரமாக ஓடியான்ட்டாங்க. எல்லாரும் அஞ்சு கிலோமீட்டர் ஃபினிஷிங் பண்ணிட்டாங்க. அஞ்சு கிலோமீட்டர் ஃபினிஷிங். எல்லாத்துக்கும் ஒன்றும் முடியலை. டயர்ட் ஆகிட்டாங்க ஆளுவெல்லாம்.
ஹாய் ப்ரோ. ஐயா முடியல.
எல்லாம் டயர்ட் ஆகிட்டாங்க.
எல்லாம் பூஸ்டா இருக்காங்கண்ணே.
எல்லாம் சோர்ந்துலாம் வித்தாங்க. நீ
எல்லாம் பூஸ்டா இருக்கோம்ண்ணே.
அப்புறம் எதுக்குண்ணே உட்காந்தீங்க பூஸ்டாக இருக்குன்னு சொல்லிட்டு?
தூ கட்டினோம்னே அப்படியே உட்காந்துட்டோம்னே.
உட்காரவே கூடாது. ஓட்டு வந்தோன்னா அங்கே தான் போய் உட்காரணும்.
உட்காராங்க.
உட்காந்தானா இப்படி உடனே உட்காந்தா கால் வெரிகோஸ் பெயின் வரும். நடக்கணும். யார் ஓட்டு வந்தாலும் அதுக்கு தான் நடக்க சொல்கிறது. உடனே உட்காரக்கூடாது.
சந்தையில சூவா போட்டு போடு, மறந்துட்டு போயிடுவேன்.
ஒரு பத்து நிமிஷம்.
கழுத்துல சாமி கும்பிடணுமா?
ஏன் ஷூவோட சாமி கும்பிட்டா சாமி ஒன்றும் ஏற்றுக்கோ.
இல்லண்ணே, ஆமாண்ணே.
ஆ அனி இந்த கோயிலேருந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்கு. அனி ஒன்றும் பண்ண முடியாது. ரொம்ப டயர்டாக இருக்காங்க கையிலலாம். பரவாயில்ல, அஞ்சு கிலோமீட்டர் ஃபினிஷிங் பண்ணிட்டாங்க. நான் கூட எதிர்பார்க்கல நான் கூட எதிர்பார்க்கல அஞ்சு கிலோமீட்டர் ஃபினிஷிங் முடிச்சிட்டாங்க. ஆத்தா இல்லை எப்படியாச்சும் வீடு கொண்டு போகிற வரையும் ஓட வச்சிரு ஆத்தா. கந்தரோட்ட வயசு
அண்ணே கந்தலாட்ட போயிட்டு ஜாமான் வாங்கிட்டு வரதானே வீட்டுக்கு.
ஆமாம், கந்தரோட்ட போயிட்டு அண்ணன் சாமான் வாங்கிட்டு வந்துருந்தான் தங்கச்சி, பார்த்துக்கோங்க. சரி, கந்தரோட்ட போயிட்டு வந்துருந்தேன் போனேன்.
இல்ல அதுல.
அதில் வச்சுட்டு வாங்க.